இலங்கையிலே இலங்கை நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய கடமைப்பாடு எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. இலங்கையின் பொருளாதாரம் என்பது மிகவும் நலிவடைந்த நிலையிலே இருக்கின்றது. சரியான முறையிலே சர்வதேச உறவுகளை பேணாமலும், சரியான முறையிலே முதலீடுகளை சரியான திட்டங்களிலே முதலிடாமலும் இந்த நாடு மிகவும் பங்குரோத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை நாங்கள் எடுத்து பார்க்க போனால் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி என்பது கிட்டத்தட்ட ஐந்து வீதமாக காணப்பட்டது. அதேபோல் அந்த இலங்கையின் மிகவும் முக்கியமாக இருக்கின்ற துறையான விவசாய துறையின் வளர்ச்சி வீதமானது ஒன்று தசம் நாலு வீதமாக காணப்பட்டது. அதேபோல் industry growth eleven point four பர்சன்டேஜாக இருந்தது. அதேபோல் service growth two point six பர்சன்டேஜாக இருந்தது. அதேபோல் பணவீக்கமானது எதிர்கணியத்திலே சைபர் தசம் ஐந்து வீதமாக காணப்பட்டது. மற்றும் உணவு சம்பந்தமான உணவு வீக்கமானது மூணு தசம் மூணு வீதமாகவும் ஏற்றுமதி ஆறு தசம் ஒரு வீதமாகவும் அது அதிகரித்து காணப்பட்டது. வெளிநாட்டு வருமானம் பதினோரு வீதமாக காணப்பட்டது. சுற்று சுற்றுலாத்துறையிலே இருக்கின்ற வீதமானது அறுபத்தாறு தசம் ஒரு வீதமாகவும் வருகை ஐம்பது வீதமாக காணப்பட்டது. அரச நிதி முகாமைத்துவம் நாற்பத்தொன்று தசம் ஆறு வீதமாக காணப்பட்டது. இங்கே குறிப்பாக சொல்ல போனால் இந்த வீதங்கள் அதிகரித்தும் மறைப்பெறுமதியிலும் நேர்பெறுமதியிலும் காணப்பட்டாலும் ஒரு ஒரு இந்த நாடு ஒரு ஸ்திரத்தன்மை அற்ற நிலையிலே, ஒரு வலுவான நிலையிலே காணப்படவில்லை. இதற்கு இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார கொள்கைகளை வடிவமைக்கின்ற வடிவமைப்பாளர்களினாலே, இந்த ஆட்சியிலே இருக்கின்ற நபர்களினாலே சரியான முறையிலே திட்டமிடப்பட்ட முறையிலே இந்த பொருளாதார கொள்கைகளை வகுத்து சரியான வழிகாட்டலின் ஊடாக வருகின்ற நிதிகளை சரியான முறையிலே முகாமைத்துவப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த நாட்டை நாங்கள் சிறப்பாக கட்டியெழுப்ப முடியும். இந்த நாட்டிலே அரிசியை இறக்குமதி செய்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ வளர்ச்சி அடைந்த நாடுகள் தங்களது விவசாய துறையை புதிய புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த விவசாய உற்பத்திகளை அதிகரித்து வருகின்றார்கள். ஆனால் இலங்கை ஒரு விவசாய நாடாக இருந்தும் கூட சரியான முறையிலே தொழில்நுட்பங்களை உட்படு உட்படுத்தாமல், சரியான முறையிலே அந்த செயற்திட்டங்களை சரியான முறையிலே அதுக்கான வளங்களை ஒதுக்கப்படாமல் இருப்பதனால் தான் இன்று இந்த நாடு இன்னொரு நாட்டிலே அரிசி அரிசி தேவைக்காக, உணவு தேவைக்காக கையேந்துகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
ஆனால் இந்த நாட்டிலே எத்தனையோ வளங்கள் இருக்கின்றன. விவசாய துறையை வளர்ச்சியடை செய்வதற்கான முழு வளங்களும் இருக்கின்றன. அதே போல் கடல் வளங்கள் இருக்கின்றன. இந்த நாட்டை சுற்றி அதிகளவான கடல் வளங்கள் இருக்கின்றன. இந்த வளங்களை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவதில்லை. யானைவேலி அமைப்பதிலே தாமதம், அதே போல் அதனை பராமரிப்பதற்கான வைல்ட் லைஃப் ஆபீசர்ஸ் மிக குறைவாக இருக்கின்றார்கள். நாலு பேர், நாலே நாலு பேர் தான் அம்பாறை மாவட்டத்திலே பெரிய ரேஞ்சிலே இருக்கின்றார்கள். இப்படி நாலு பேர் அந்த பெரிய பிராந்தியத்தை பாதுகாக்க முடியுமா?